Hello Social Trend Tamil family, என்னங்க நடக்குது பிக் பாஸ் வீட்டுல? காலையில இருந்தே சோஷியல் மீடியா பக்கம் போனாலே ஒரே பேச்சாதான் இருக்கு. இது வரைக்கும் எத்தனையோ சீசன் பார்த்திருப்போம். ஆனா ஹிஸ்டரியிலேயே ஃபர்ஸ்ட் டைமா ஒரு ஜோடிக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பியிருக்காங்கன்னா பாருங்களேன். விஷயம் என்னன்னா, அந்த கார் டாஸ்க். பொதுவாவே கார் டாஸ்க்னாலே அடிதடி சண்டை வர்றது சகஜம்தான். ஆனா இந்த தடவை அது எல்லை மீறிடுச்சு போல. சாண்ட்ரா கிட்ட விஜே பார்வதியும் கமரூதீனும் பயங்கரமான மோதல்ல ஈடுபட்டாங்க. வீடியோ பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது ஜஸ்ட் ஒரு கேம் மாதிரி தெரியல, ரொம்பவே பர்சனலாவும் ஆக்ரோஷமாவும் இருந்துச்சு. நேத்துல இருந்தே நெட்டிசன்ஸ் எல்லாரும் என்னப்பா இது, இதையெல்லாம் பிக் பாஸ் பார்த்துட்டு சும்மா இருக்காரா அப்படின்னு கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. அதான் இப்போ அதிரடி முடிவு எடுத்திருக்காங்க போல. கிடைச்ச தகவல் படி பார்வதி மற்றும் கமரூதீன் ரெண்டு பேருக்குமே ரெட் கார்டு காட்டி ஷோவை விட்டு உடனே வெளியே அனுப்பிட்டாங்க. உண்மையை சொல்லணும்னா பிக் பாஸ் வரலாற்றிலேயே ஒரு ஆணும் பெண்ணும் ஒன்னா ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியே போறது இதுதான் முதல் முறை. இது மத்த கண்டஸ்டன்ஸுக்கும் ஒரு பெரிய ஷாக் கொடுத்திருக்கும். ஏன்னா ஃபைனல் நெருங்குற நேரத்துல இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்னு யாரும் எதிர்பார்க்கல. ஆனா ஒரு பக்கம் யோசிச்சு பார்த்தா சாண்ட்ரா மேல அவங்க காட்டின அந்த ஆட்டிடியூட் ரொம்பவே தப்புன்னு தான் தோணுது. ரூல்ஸ்னு ஒன்னு இருக்குல்ல, அதை மீறினா இதுதான் கதி. இப்போ இவங்க ரெண்டு பேரும் வெளியே வந்தது பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது கரெக்டான முடிவா, இல்ல அவங்களுக்கு இன்னொரு சான்ஸ் கொடுத்திருக்கலாமா? மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி பிக் பாஸ் பத்தின சூடான அப்டேட்ஸ்க்கு நம்ம சோஷியல் ட்ரெண்ட் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோல உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் டாடா, பை பை.